இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய தீய சக்தி யாரு? தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண நிதியை தர மறுக்கிற தீய சக்தி யாரு? தரணும்னு சொல்லி போராடுற தூய சக்தி யார்? கல்வி நிதியை தர மறுக்கிற தீய சக்தி யாரு? தரணும்னு சொல்லி போராடுற தூய சக்தி யார்? வரிசையா போடுங்க. திருப்பரங்குன்ற இஷ்யூவை பத்தி சொன்னார், அது எப்போ நடந்துருச்சு, இப்பயும் அதை பத்தி பேசுறீங்கன்னு தவெக சகோதரர் கேட்கிறாரு. இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்க பிரச்சனை. இன்னைக்கு அங்க சிக்கந்தர் தர்கால கொடியேற்ற நிகழ்வு, சந்தனம் நிகழ்வு என்ன ஆச்சு? பிஜேபி தலைவர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு, காலங்காலமா நடக்கிற ஒன்று இன்னைக்கு நடந்திருக்கு, அதை ஏன் தடுக்கலன்னு கேட்கிறார். தீபம் ஏற்றுவதை தடுத்தீர்கள் அல்லவா, சந்தனம் பூசுவதை ஏன் தடுக்கவில்லை என்கிற கோணத்தில் அவருடைய கேள்வி, பிஜேபி தலைவருடைய கேள்வி அமைந்திருக்கு. ஏதோ ஒரு ஃபேக் ஐடியில் யாரும் பேசல, நயினார் நாகேந்திரனுடைய அறிக்கை இருக்கு, பாஜகவுடைய மாநில தலைவர். அப்போ ஒரு சிறுபான்மை மக்களினுடைய வழிபாட்டு உரிமையின் மீது அவர் கேள்வி எழுப்புறார். ஏற்கனவே இந்துக்களின் வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டதாக ஒரு உருவம் கொடுக்கிறார். இந்துக்களின் வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டதா திருப்பரங்குன்றத்துல? இல்ல. காலங்காலமாக எந்த இடத்தில் கார்த்திகை தீபம் நாளில் தீபம் ஏற்றப்படுமோ அதே இடத்தில் அதே நாளில் தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. இந்துக்களின் வழிபாட்டு உரிமை மீண்டும் நிலைநாட்டப்பட்டு விட்டது. காலங்காலமாக நிலைநாட்டப்பட்டது போல் இந்த ஆண்டு நிலைநாட்டப்பட்டது. அதுல ஏதாவது இந்த அரசு பிழை செய்திருந்தா பிஜேபியும் கேட்கலாம், தாவேக்காவும் கேட்கலாம், அதிமுகவும் கேட்கலாம், நாமும் கேட்கலாம்.
நீங்க கேட்ட கேள்வி வாக்குறுதிகள் பத்தி, அதுல ஒரு வாக்குறுதி சொன்னாரு, நேரா திருப்பரங்குன்றம் போயாச்சு, பதில் இல்லை, பதில் இல்லை.
ஆனால் அப்படி எந்த பிழையும் செய்யல, எந்த பிழையும் செய்யல, எந்த பிழையும் இந்த அரசு செய்யல. அப்ப எந்த பிழையும் செய்யாத இடத்துல அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்றது தீய சக்தி யாரு? அதுல இந்த அரசு என்ன செய்யணும்னு நினைக்குது தவெக? என்ன செய்யணும்னு நினைக்குது அதிமுக?
இந்த அரசு இந்த அரசு கொடுத்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறோம். அதான் தாவேக்கோட விருப்பம்.
அதெல்லாம் பண்ணியாச்சு சார்,
சார், இன்னைக்கு பிரச்சனை
எத்தனை பண்ணீங்க சார்?
எல்லாம் பண்ணியாச்சு.
ஏன் ஒரு நாலஞ்சு கேட்குற, அது பதில் சொல்ல முடியுமா?
திருப்பரங்குன்றம் இஷ்யூல தீய சக்தி பாஜக இந்த மண்ணின் ஒற்றுமையை குலைக்க பார்க்குது.
செஞ்ச ஒன்று தான் அவர் சொன்னாரு.
அப்ப அதை கண்டிக்கணுமா வேண்டாமா? அந்த தீய சக்தியை நோக்கி கேள்வி எழுப்பணும்ல. அந்த தீய சக்தி இவ்வளவு பெரிய வேலையை பண்ணுதுன்னு மக்கள்கிட்ட சொல்லணும்ல.
அவங்க அந்த தீய சக்தி திமுக தான் சார், அதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்க
அதாவது பிஜேபி ஒற்றுமையை குலைக்கிற வேலையை செய்து, சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கிற வேலையை செய்து, அதை பத்தி கேள்வி கிடையாது. அதை தடுக்கிற இடத்துல நின்று ஒரு அரசு மல்லு கட்டுது, அதை நோக்கி கேள்வி. அப்போ உண்மையிலே உங்களுக்கு தீய சக்தி யார் இந்த இடத்துல? அரசு இதுல என்ன தீய தீய செயலை செஞ்சது? ஒரு அதான் சுட்டி காட்டணும்ல. இந்த செயலை அரசு செய்தது தவறுன்னாலும் சுட்டி காட்டுங்க. திமுக அரசு திருப்பரங்குன்றம் விஷயத்துல செய்த தவறு இந்த தவறு அப்படின்னு ஒண்ணு சுட்டி காட்டுங்க. அதான லாஜிக் ஆர்குமெண்டா இருக்க முடியும். என்ன இது ஃபூலிஷ் ஆர்குமெண்டா இருக்கு? லாஜிக் ஆர்குமெண்ட் என்ன அதுல? திருப்பரங்குன்ற விஷயத்துல திமுக அரசு செய்த பிழை என்ன சொல்லுங்க? தாவேக்காவுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க, என்ன பிழை அதுல? பிஜேபி பிழை செஞ்சிருக்கு. அப்ப பிஜேபி செய்த பிழையை சுட்டி காட்டுவதற்கு துணிவு இல்லைன்னா எதுக்கு கட்சிக்கு வரீங்க, அரசியலுக்கு வரீங்க நீங்க?
சார்? எங்க
நான் என்ன சொல்றேன், மகாத்மா காந்தி பேரை தூக்குறாங்க, உடனே அவர் எங்க பாக்குறாரு? தூக்கணவன கேள்வி கேட்கலையே ஏன்னு கேட்டா திமுக பேர் வச்சிருக்கா.